இந்த வீடு இருட்டாக இருக்குது, கிச்சன் வெளிச்சமாக இருக்குது, ஆளை காணோம். ஆள் அங்கே போயிட்டேன்.
இருக்கேன் இருக்கேன்.
டேய், இங்கே என்ன பண்ணுற?
அது நாளைக்கு என்ன சமையல் பண்ணலான்னு இப்போவே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் வெயில்னால கிச்சனில் நிற்கவே முடியல. இப்போ டைம் என்ன ஆகுது?
டைம் என்ன ஆகுது?
கரெக்டாக ஒன்பது மணி.
ம்
நான் மாவு அரைக்கிற டைம் பார்த்தீங்க.
ஒன்பது மணிக்கு மாவு அரைக்கிறதா?
அதனால தான் கிரைண்டரில் போடாமல் மிக்சியில். நிறைய பேர் இந்த மாவு ரேஷியோ கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் இட்லி மாவு அரைப்பேன். நான் எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கி ஏன் இந்த பொட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்னா, எப்பவுமே கருப்பாக தானே இருக்கும் இட்லி.
ம் ம்
ஏன் என்ன க்ளீன் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி ஏன்னா தம்பிக்கு கொஞ்சம் நல்லது.
ஆமாம், ஏன்னா நீ பொட்டை க்ளீன் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். அது ஏன்னா பொட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு உனக்கு தெரியும். ஆ
இன்றைக்கி வந்து அவருக்கு கொஞ்சம் வந்து சொன்னேனே, ரெண்டு நாளாக சரியான லூஸ் மோஷன், சாருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் கொஞ்சம் அது வேண்டாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நிறையா இருக்குது, ஃபுல்லாக க்ளீன் பண்ணல. நான் ஏதோ வலிக்குது. இப்போது இது ரேஷியோ வந்து எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஏன்னா நான் நிஜமாவே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் இட்லி மாவு அரைப்பேன். நான் எப்போவுமே வந்து இந்த இங்கே காட்டுறேன் பாருங்கள், இது ஒன் வீக் ஆயிடுச்சு கொட்டி வச்சு. இதில் தான் வந்து அவனுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி தருவேன். அதிகமாக வந்து இட்லி தோசைலாம் வந்து நான் குழந்தைங்களுக்கு அதுவே நம்ம பழக்கிட்டோம்னா அவங்களுக்கு டிஃபன் தான் விரும்புவாங்க. நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்குறப்ப சிறுதானியம்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் இவளுக்கு நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, நான் மாவு அரைச்சிட்டு கூப்பிட்றேன்.
ஓகே, ஆமாம், என்னன்னு பாட்டு வந்துடுறேன்.
எது
வந்துட்டாரா?
பிளாக்கே காணோம்.
அம்மா பிளாக்கி காணா.
ரூம்லயே காணோம், இங்கேயே காணோம்.
காணுமா?
ரூம்குள்ள காணோம், இங்கேயே காணோம், வெளியிலே காணோம்.
பிளாக்கினா வேற யாரும் இல்லைங்க, அது பூனை தான்.
ஆமாம், பிளாக்.
இதாங்க பிளாக்கி. தம்பி பிளாக்கி பிளாக்கின்னு சொல்கிறாரு, அதுதான் பிளாக்கி. அது பிளாக்கி உள்ளே போயிடுச்சுங்க. பிளாக்கி பிளாக்கி இங்கே வந்துட்டு பாருங்க. ஏன் பரஸ்டியா?
ஆ முடிஞ்சு.
ம்
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ம்
இது வந்து ஆக்சுவலி ஊற தண்ணி. இது சொன்னால் அப்படி சொன்னால் புரியாது நிறைய பேருக்கு.
ஆ ஆமாம்,
அதாவது இந்த பொட்டெல்லாம் வந்து நம்ம மாட்டுக்கு ஊற்றுவோம்.
அதான். ஆ
இது ரொம்ப சத்து இல்லையா?
ஆ
ஸோ அதனால் ஊற்றிடுங்க. மாட்டுக்கு ஊற்றுனா சத்தாமா, இந்த பொட்டை மனுஷன் சாப்பிட்டா கெட்டதா
சரி சரி, விடு விடு விடு. ஆ ஆ இப்படி மாட்டு குத்திடுறதா?
அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஊற்றிட்டு மட்டும் வாங்க.
சரி, ஓகே. ம் ஆ அவர் இருக்கார், என்ன பண்ணுறாரு?
ஓகே, அப்படியே சார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்து போயிருங்க.
இந்த வெளியில் இருக்கிற விளையாண்டுருக்காரு. ருத்ரமாறன் எங்கே இருக்கிறீங்க? ஓ, அங்கே போயிடுச்சா? ஓகே, நான் போய் இது கூடுதல் ஊற்றிட்டு வந்துடுறேன். பாபா
முன்னாடி போய்க்கிறேன். நான் முன்னாடி போய்க்கிறேன்.
போங்க.
ஏய், வந்து
பிளாக்கி பிளாக்கி உள்ள ஓடிடுச்சது. அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா தான் என்ன பண்ணுறாங்க? இந்த அரைச்சிட்டு இருக்காங்க.
எதுக்கு நான் யோசிச்சுதான்
சும்மா ஏதோ உடச்சிருக்கும் போல இருக்கு.
அவனுக்கு ஒரே ஜாலி. இந்த பூனை வந்ததுலேருந்து அப்பா சார் கையே பிடிக்கவே முடியல. அவ்வளோதான், உளுந்து ரெண்டு தடவை போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. இதுவே இங்கே பாருங்க ஆஃப் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அட ஆ
என் மனசு கேட்காதப்ப என்ன பண்ணிடுவேன் தெரியுமா?
ம்
நான் இவ்வளோ மாவு இருக்குது அப்படின்னா வெயில் வேறு ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேற ஒரு சம்பளத்தில் மாற்றி வச்சிடணும்.
ம் ம் ம்
இல்லை மைண்டு சொல்லும், நீ இல்லை மா மாற்றி வைக்கலன்னா நான் ஃபுல்லாக பொங்கி ஊற்றிடுவேன், ஃபுல்லாக கொட்டிடுவேன், இப்போ நீ எந்திரிச்சு க்ளீன் பண்ணணும்னு. நான் அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் கொட்டாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தூங்கிடுவோம். காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தா ஃபுல்லாக ஸ்லாப் நாரி கிடக்கும்.
ஆ
அதனால வந்து சொல்லும் போதே கேட்டுக்கணும்.
வந்துட்டாரு சார்.
என்னாச்சு?
இன்னும் சொல்ல.
உடனே சோகமாயிடுவார்.
பிளாக்கி உள்ள ஓடிடுச்சாம உடனே சோகமாயிட்டாரு. இவரை பாருங்க, சோகமான மூஞ்சி பாருங்க இவரை.
பிடிச்சி கொடுத்துருங்க.
நீங்க காமிச்சிருக்க உங்க முகத்தை.
நான் கோவமா இருக்கப்ப போட்டோ எடுப்பாருங்க. அதை போய் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க போங்க.
அது உள்ளதான் இருக்கு, பயந்து ஓடிடுச்சு அது உள்ள. அம்மா அம்மா அடிக்கிறாருங்க.
போய் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க.
வாங்க போ போங்க போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க வர்றேன். போங்க முன்னாடி.
அடியில அடியில தா தெரியுதா?
எங்கே போயிருக்குங்க பிளாக்கி?
அடியில பாருங்க, அடியில
இங்க இருக்கு
கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
பிளாக்கி. வாங்க வெளியில் வாங்க, வெளியில வாங்க.
உடனே நம்ம கழுவி மிக்சி மிக்சி ஜாரில் ஃபஸ்ட் மாற்றி வச்சிடணும்.
ம்
ஏன் மிக்சியை நாங்கள் இங்கே வைக்க மாட்டோம்னா, இங்கே பிளக் இருக்குது. இங்கே வந்து தம்பி என்ன பண்ணுவான்னா மேலே ஏறி இங்கே ஏதோ சுவிட்ச் எதுவும் போட்டான்னா பிரச்சனை. ஸோ அதனால அவ்வளோதான், கிட்டத்தட்ட வேலை எல்லாமே முடிஞ்சுது. மாவு வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்கல்ல, எப்படி சிங்க் இல்லாமல் இவ்வளோ பேர் இருக்க வீட்டில் சமாளிக்கிறீங்கன்னு, அதுவே கொஞ்ச நாளில் பழகிடும். ஆக்சுவலி எனக்கும் ஃபஸ்ட்டு ஹைட்டு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே வந்து நான் நின்று கழுவுனேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பயங்கரமாக இடுப்பெல்லாம் வலி எடுத்துரும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக அப்படியே பழகிடுச்சு.
எல்லாமே அப்படித்தான்.
ஆமாம், அதனால் இப்போதைக்கு நம்ம உப்பு, முக்கியமாக கல் உப்பு.
நாங்கள் எப்போவுமே பழைய அந்த கல்லுப்பும் பழைய பொடி உப்பும் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், நான் காட்டுறது எந்த பாக்கெட் அப்படின்னு. இது வந்து நல்லா நம்ம கரைச்சி வச்சிடலாம். மாவு பாருங்கள், ஒயிட்டாலாம் இருக்காது, கொஞ்சமாக அந்த பொட்டு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். பட் இதெல்லாம் நாங்கள் பிளாக்காகவே இட்லி சாப்பிட்றவங்க, அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே இருக்கட்டும். நைட் திடீர்னு நான் எந்திரிச்சாலும் சரி, நீங்கள் எந்திரிச்சாலும் சரி, மறக்காமல் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
ஒன் டைம் பார்த்துக்கோங்க. ஓ நைட்டா?
ஆமாம்,
நான் எந்திரிக்கிற சிரமம். ஒரு தூங்குனா தூங்குனதேன்.
மணி பன்னெண்டா? பன்னெண்டு மணிக்கு மேலே என்ன எந்திரிச்சாலும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் தூக்கத்தில் கடவுள் தூக்கத்துலேயும் மறதியிலையுமே எனக்கு ஒரு நல்ல வரத்தை கொடுத்துட்டாரு.
ஆமாம், எல்லாருக்கும் கிடைக்காதுல்ல.
அது உண்மைதான். மறதி பயங்கரமான மறதி, எனக்கு பயங்கரமான மறதி. ரெண்டாவது தூக்கம், எங்கே படுத்தாலும் தூங்கிடுவேன்.
அப்படிலாம் இல்லைங்க, பொய் சொல்கிறாரு.
ஆ ஆ
மறதி இல்லை இவருக்கு. இவருக்கு எப்படின்னா, ஒரு விஷயத்த வந்து இவருக்கு அந்த விஷயம் பெருசாக அவர் அது மைண்டுக்கு எடுத்துக்கல அப்படின்னா அதை வந்து அவர் ஞாபகத்தில் வச்சுக்க மாட்டார்.
மறந்துடுறேன்.
அதுக்கு பேர் மறதி கிடையாது.
அப்புறம் என்னதுக்கு பேர்?
அப்போ மறக்கிறவங்கெல்லாம்
சரி, ஒரு விஷயத்த ஓகே, எந்த விஷயத்த சொல்லி விட்டாலும் வீடு கடைக்கு போயிட்டு வேணா மறந்துடுறது, பால் எடுத்துட்டு வேணா மறந்துடுறது, என்ன சொன்னாலும் மறந்துடுறது.
அப்போ அது மேலே அக்கறை இல்லைன்னு அர்த்தம்.
ம் நீங்களே செ அவங்களே சொல்லட்டும், இதுக்கு மேலே அக்கறை இல்லையா இல்லை உண்மையாகவே மறதி தானே அப்படின்ட்டு. நான் சொல்கிறது எல்லாமே என்ன சொன்னாலும் மறந்துடுறேன். நல்லதாக இருந்தாலும் மறந்துடுறேன், கெட்டதாக இருந்தாலும் மறந்துடுறேன்.
பாருங்க, ப்ராப்பராக விளையாண்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து உடனே ட்ராவல மாட்டி விட்டுரு.
என்ன இது ஃபுல்லாவா?
பேட்டரி லைட்
ஏதோ வேட்டைக்கு போகிற மாதிரி லைட்டு தொங்க விட்டுட்டு நல்ல.
வேட்டையன் நம்ம அந்த உப்பங்கி காமிக்கிறோமே, அதாவது
ஒரே நிமிஷம் இந்த எடுத்து காமிக்கிறேன்.
நாங்க புடிங்க வேணும். நாங்க வைங்க.
ஏய் அது நாட்டுக்கோழி முட்டை அங்கே வைங்க, பத்திரமா வைங்க நாட்டுக்கோழி முட்டையை. அங்கே வச்சா விழுந்துரு விழுந்துரு.
காலையில் வேக வச்சு தரேன்.
கிராண்ட் கவனமாக வைங்க, விழுந்துரும்.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, மாவு இது வரைக்கும் இருக்கா? கரெக்டாக இது வரைக்கும் இருக்குது.
ம்
காலையில் நல்லா அப்படியே ஃபுல்லாக நல்லா புளிச்சிடும். ஸோ நம்ம ரொம்ப மூடி வைக்க வேணாம், அளவாக கொஞ்சம் இந்த அளவுக்கு மூடிச்சிடலாம். இது ஆக்சுவலி டைட்டான பாத்திரம் தான். மூடி எங்கே வச்சிடலாம்னா ஸ்லாப்பில் ஈரமாக இருக்குது, உடைக்கணும். அச்சோ,
உடைச்சிட்டாங்க, தண்ணி கொட்டிட்டாங்க.
உடைக்கல தண்ணி.
எங்க இருக்குது?
இங்கே பாருங்க.
இப்படிதான் ஏதோ ஒன்று பார்க்கலன்னா நமக்கு தான் அது.
அம்மா ஹெல்ப் பண்ணுங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, இல்லை பரவாயில்ல பரவாயில்ல,
துணி
வேண்டாம் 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 விட்டுருங்க, சும்மா சொன்னேன்.
ஹெல்ப் பண்ணுறேன் தயவு செஞ்சு.
அவ கையில வந்த.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் விட்டுரு.
வேண்டாம், நீங்கள் அழுக்கு பண்ணாதீங்க, வேண்டாம் விட்டுருங்க.
போங்க தலைக்கும் மேட் போடலாம்.
சரிங்க
தலைப்பா அவ்வளோதான்.
ஓகே, துணி இருக்குது.
நைட் ரொட்டீன் கேட்டவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்படி தான் இருக்கும், டெய்லியும் இப்படி தான் போகும்.
கொடுங்க, தலைக்கு கொடுங்க, இறக்குங்க.
இவர் பெரிய எனக்கு வந்து ஹெல்ப்பர், பயங்கரமான ஹெல்ப்பர். எந்த வேலை செஞ்சாலும் வந்து இது கூட ஹெல்ப் பண்ணுவார். எங்கள் உப்பு இப்படி தான் இருக்கும் ஆக்சுவலி. இது வந்து ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. இந்தாங்க சால்ட்டு. போதும் போதும், கீழெல்லாம் ரொம்ப துடைக்காதடா. அஜோ இங்கே பாருங்க, இது வந்து இப்போ கொஞ்சம் ஆக்சுவலி பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது வந்து எப்படின்னா இருங்க பாக்கெட் காட்டுறேன். இது வந்து நான் ஜாடியில் கொட்டி வச்சிருக்கேன். அங்கே போதும் விட்டுரு. இன்னும் அம்மா இட்லி குண்டா அலசிட்டு நான் தொடச்சிக்கிறேன். விட்டுரு. எங்கே வச்சிருந்த பாக்கெட் உள்ளே வச்சிருக்கேன், ஒரு நிமிஷம் எடுத்து காட்டுறேன். அங்க போதும். ஆ உடச்ச பாக்கெட் இருக்கு,
நண்பா, இந்த உப்பை காமிச்சிரு.
கிருஷ்ணா சால்ட்டுன்னு இருக்கு. இது பிராண்டு வந்து முக்கியம் இல்லை.
கிருஷ்ணா சால்ட்டுங்கிறது முக்கியமல்ல, உப்பு தான் முக்கியம்.
கொஞ்சம் இங்கே பாருங்க, தண்ணி மாதிரி தான் இருக்கும் தெரியுதா?
அதான் எல்லாருக்கும் தெரியும் பழைய உப்பு, அதாவது அயோடினே இல்லாத பழச பழங்காலத்தில் ப- பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு பயன்படுத்திருந்தா
ரொம்ப கிராமத்தில் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலி அவங்க தான் இப்போ இந்த உப்பு யூஸ் பண்ணுறாங்க. பட் இதுதான் நல்லது கூட. இதுவும் பார்த்தி ஆமாம், இது இந்த உப்பு வந்து இங்கே இருக்குது.
இந்த மாதிரி உப்புங்க.
நான் உங்களுக்கு ஜாடியில் காமிக்கிறேன் பாருங்க. இதோ
இந்த உப்பு தாங்க நல்ல உப்பு. நீங்கள் இந்த உப்பு நல்லது, அயோடின் உப்பு நல்லது, அந்த உப்பு நல்லது, இந்த உப்பு நல்லதுன்னு எந்த உப்பும் தயவு செய்து சேர்க்காதீங்க.
எல்லாமே இதுதான்.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது, அதுக்காக நாங்கள் ஞானியும் கிடையாது, அறிவாளி அவ்வளோ பெரிய புத்திசாலியும் கிடையாது.
இது பேலன்ஸ் வேறு இதில் கொட்டி வைக்கணும். ரெண்டு நாள் எங்களுக்கு இந்த உப்பு காலி ஆயிடும். மறுபடியும் ரீஃபில் பண்ணிக்கலாம். அதனால் வேறு இடத்துல வச்சுட்டு சார் படுத்துட்டாரு,
சார் தூங்கிட்டாரா?
தூங்கி இருக்க மாட்டான் இன்னும்.
ஹாய் இந்திரமாறன், ஹாய் சொல்லுங்க. தூக்கம் வந்துருச்சு.
அவனை விடுங்க தூங்கட்டும்.
ஓகே
அவ்வளோதான் முடிஞ்சுது. இட்லி துணி கொண்டு போய் வெளியில் காய போட்டுடலாம். Good night. இது வரேன் அம்மா, இட்லி துணி காய போட்டுடலாம். ம் ம் வா. ஒரே நிமிஷம், அவனும் வரானா.
பட் பட் வாங்க வாங்க வாங்க, வந்துட்டாரு.
நாம போய் படுத்தாதான் அவனுக்கும் தூக்கம் வரும். அதனால நேரமே அவனோட சேர்ந்து சேர்ந்து நான் நேரமே தூங்கி பழகிட்டேன். நேரத்துல கூட சேர்ந்து அம்மாவும் நேரமே தூங்கி பழகிட்டேன். எப்படி ஒரு மயான தோட்டத்துலலாம் பயமா இருக்கு அதெல்லாம் கேட்குறீங்கல்ல வீடியோவில், எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் ஒரு மயான அமைதியோட இருக்கும்.
அமைதியாக இருக்குங்க.
அப்படியே அங்கே பாருங்க.
ஆனால் இவர் பார்த்தீங்களா, காவலுக்கு தோட்டத்தை விட்டு எந்த ஸ்டெ ஒரு ஸ்டெப்பு கூட நகர மாட்டார். நாங்கள் நிம்மதியாக தூங்குறோன்னா இவரால் தான்.
எதுவும் இல்லை கொடுக்கறதுக்கு. அப்படியே தானே சாப்பாடு போட்டேன். இப்படின்னு சரக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னா போதும், உடனே எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிருவாரு. சும்மா லைட்டா சூன்னு சொல்லி பாருங்களேன்.
சு ஹுய் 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 சு
பாருங்க. அம்மா, ஓட்டகள் வருதுடா.
ஏய் பாத்துடா, உடனே போய் தேடுவாரு சார், நம்ம ஏதோ சொல்றோம்.
உடனே ஓடிட்டாரு பாருங்க. அவ்வளோ ஒரு ரவுண்டு போய் எல்லாம் செக் பண்ணிட்டு திரும்பி வருவாருங்க. ஓடிட்டாரு.
கை கொடுங்க.
அங்க ஒருத்தர் உழைக்கிறாரு பாருங்க. ஏய் விழுந்துறாத.
அம்மா.
சு
கை கொடுங்க.
உங்க சவுண்டு கேக்குதா வீடியோல?
ஆ ஓடிட்டாருங்க. ஒரு ரவுண்டு சுன்னு சொல்லிட்டோம். ஒரு ரவுண்டு போய் எல்லா பக்கம் தேடிட்டு சர்ச் பண்ணிட்டு திரும்பி வருவாருங்க.
இவன் இந்த சொல்ல சொல்ல கேட்காம இந்த ஓட்ட கடலுக்குள்ள விழுக போறான். ஆக்சுவலி இது கட்சி வாங்கிட்டு வந்தாச்சு உங்களுக்கு.
கட்டில் பிஞ்சு வச்சுங்க. ஆ சொல்லுவாங்க கேளுங்க. சொல்லி நண்பு.
இரு இரு, நெக்ஸ்ட் நல்லா தம்பி பாத்து மறுபடியும் இதுக்கு விட மாட்டேன்.
அம்மா.
இது வந்து
வா.
ருத்ரன் விழுந்துருவேன் நான் சொல்லிட்டேன். வேற கலர் ஆக்சுவலி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம், பிளாக் கலர் மாதிரி, பிளாக் ஒரு ப்ளூ மாதிரி மாத்தணும். நாங்களே தான் போடணும், யாரை கூப்பிட்டு கட்சி போடுறோன்னு தெரியல, அதனால நாங்களே தான் போடணும். இது வந்து என்ன தப்புன்னா, இந்த இவர் பத்தாம வந்து அந்த கட்டில் யார்கிட்ட வாங்கினோமோ வித்துட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட வாங்குறப்ப பத்தாம இந்த நார் இது போட்டு போனாங்க. இது அந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொன்றா லூஸ் ஆகி லூஸ் ஆகி அங்கே வருங்க. இப்போ ரொம்ப கன்றாவியா இருக்கு.
காலி ஆயிடுச்சு.
அதுலதான் இவன் உருண்டுட்டு இருக்கான். நான் உட்காந்தோம்னா நம்ம வெயிட்டுக்கெல்லாம் படப்படன்னு அந்துருவோம், நம்மளாம் உட்காந்தா தாங்காது. இது வந்து குட்டி பையங்காட்டி ஏதோ. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து கட்டல் நாங்கள் கட்சி எப்படி போடுறோங்கிற வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் வெயிட் பண்ணி பாருங்க. ஹே கம்முனு
கத்தி வருதா?
டைம் என்ன ஆகுதுன்னு பாரு.
டைம் பத்தாச்சு.
நாளைக்கு ஸ்கூலு
ஆமா,
போய் தூங்கலாமா இல்லை எப்படியோ விளையாண்டே இருக்கலாமா? இங்கே தோட்டத்தில் பயோலாம் இல்லை. நானும் ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஆகி வந்த புதுசில் வந்து நானும் மேரேஜ் ஆகி வந்த புதுசில் நீங்கள் கேட்குற மாதிரி தான் நானும் கேள்வி கேட்பேன்.
நீங்க பார்த்தாருங்க. ஆமே
நீங்கள் எப்படி சின்ன வயசுலேருந்து இங்கே வளர்ந்தீங்க? அதுவும் முன்னாடி இங்கே இங்கே பாருங்கள் புளிய மரம் வேறு இருக்கா, புளி நிறைய பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி உதுத்தணும்.
வீட்டுக்கு முன்னாடியே புளிய மரங்க. யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க, வீட்டுக்கு முன்னாடி புளிய மரம் இருக்கலாமான்ட்டு. அதாவது வாசல் வந்து வடக்குமுன்னா வடக்கு பார்த்த வாசல், அப்படியே திரும்பினா கிழக்க மெயின் வாசல் வந்து புளிய மரம், ஆப்போசிட்ல தென்னை மரம்.
அது பிரச்சனை இல்லை, தென்னை மரம்
வாஸ்து இல்லை, யாராவது பார்த்தா வாஸ்து இப்படி இருக்கலாமான்னு தெரியும் எனக்கு, எங்களுக்கு தெரியல, அதை நீங்களே சொல்லுங்க. ஆ
இது நிறைய புளி பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி அது உதுத்துறது உங்களுக்கு ஒரு வீடியோ நான் காட்டுறேன்.
அத வந்து இன்னும் நிறைய அப்படி பிடிக்கும்.
எங்களுது புளி நல்லா இருக்கும்.
நாங்கள் ஆத்தா இருந்தப்போ ஆத்தா வந்து கொட்டையை எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு தெரில.
அவங்க நிறைய
உதிர்த்தி கொண்டு போய் இங்கே ஒரு மூட்டை அங்கே ஒரு மூட்டை, அதாவது எங்கள் அப்பத்தா இருக்காங்க, அதுக்கப்புறம் எங்கள் ஆத்தா, அம்மாவோட அம்மா அப்பாவோட அம்மா, ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு ஒரு மூட்டையை கொடுத்துட்டோன்னா அவங்க நமக்கு, ஆமாம், நமக்கு வேறு வழி இல்லை.
கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
நமக்கெல்லாம் அந்த வேலை நம்ம பொறுமையாக உட்காந்து பண்ண மாட்டோம். அது இல்லாமல் அதுக்கு டைமும் இல்லை. பட் ஈவினிங் மேலே நாங்கள் எங்கள் ரொட்டீன் டெய்லியும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் கேட்குறீங்களே, இப்படி தான் இருக்கும் டெய்லியும். நேரமே சமைச்சு சாப்பிட்ருவோம் பெரியவங்க இருக்கிறப்போ. இப்போ வந்து கொஞ்சம் அப்படி இல்லை, ஓரளவுக்கு ஒரு எட்டு மணி ஆயிடுது சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்லாம் ஆறரை ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம். இப்போ கொஞ்சம் டைம் ஆகி இப்போ பாருங்கள் டைம் ஒன்பதே முக்கால். இவரும் நேரமே தூங்கிட்டு இருந்தார். இப்போ இந்த உடம்பு சரியில்லாமல் போனங்காட்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த ரெண்டு நாளாக பத்து மணி ஆயிடுதா வர்றதுக்கு. அதனால இன்னைக்கு அப்படியே பழகிட்டாரு. ருத்ரன் அவங்க மிஸ்ஸு நாளைக்கு கூப்பிட போகிறாங்க. ஸ்கூல் வரியா ருத்ரமாறன், இல்லை லீவே போட்டுக்கிறியான்னு கூப்பிட போகிறாங்க பாரு.
ஆ ஆ அம்மா கால் உள்ள வந்துக்கிட்டு அதான் பண்றேன். அம்மா ஒரு ஒரு கால் உள்ள ஒரு கால் போறியா?
விழுந்துடாத,
அம்மாடா
வேணும்னே சேட்டை. ம் காலையில மாங்கு மாங்குன்னு கூட்டி ஃபுல்லா அப்படியே ஒரு தடவை இப்படின்னு காத்து அடிச்சுது, அப்படியே ஃபுல்லா குப்பை எல்லாம் இங்க வந்துருச்சு.
பெரிய வாசலுங்க. ஆ
ஆமா, இங்க இல்லாம அங்க அந்த லாஸ்ட்ல இருந்து அங்க வரைக்கும் கூட்டிட்டு போகணும். அது இப்ப கோழி வேற நிறைய இப்போ ஆயிடுச்சா, அது என்ன பண்ணுது, சாணி எதையுமே கூட்டினோன்னா அடுத்த செகண்ட் நம்ம அள்ளி போட்டுறணும்.
பாருங்க,
இல்லைன்னா அது பறிச்சு இங்க நான் கொஞ்சமா இருக்கிற சாணியை அவ்வளோ தூரத்துக்கு பண்ணி விட்டுருங்க. அதனால வந்து நம்ம கூட்டினா உடனே க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும். காத்துக்கு இப்படிதான் தோட்டம்னு இருந்தா வேலை வந்துட்டே தாங்க இருக்கும். ஏதோ ஒன்று வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளோட எனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இங்கே தான் வீடுமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ஆள் இத்தனையும் மெயின்டைன் பண்ணுறேன். இந்த கிச்சன், இந்த ஹாலு, இந்த திண்ணை இது, அப்புறம் உள்ள சாமி ரூமு, அப்புறம் அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு ரூம் இருக்குது. எல்லாத்தையும் இப்போ மெயின்டைன் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
பெண்ணை வீடியோ எடுங்க.
ஆமாம், அவனையும் வீடியோ எடுங்க.
உங்களே உங்களே வீடியோ எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணுவான்னா அவனுக்கு வந்து வீடியோலாம் பிடிக்காது, ஃபோட்டோ எடுக்காதீங்க வீடியோ எடுக்காதீங்கம்மா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணா, நான் எங்கள் ஃபோன்லாம் எடுத்து ஏதாவது ஃபோட்டோஸ் ஏதாவது பார்த்தான்னா, ஃபோன் யூஸ் பண்ண மாட்டார் சார், எடுத்து ஏதாவது பார்க்குறப்ப வந்து அவன் விளையாண்டதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோமா, அதை பார்த்துட்டு அவனுக்கே ஒரு ஆசையாயிடுச்சு, நம்ம இப்படிலாம் எடுத்து வைக்கிறாங்க, இதுக்கு தான் நம்மளை வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க, வீடியோக்கு நிற்க சொல்கிறாங்கன்னு புரிஞ்சிருச்சு அவனுக்கு. அதனால வந்து சார் இப்போ வீடியோ எடுங்க ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப போட்டோ எடுங்க.
எடுத்துட்டேனுங்க.
நல்லா ஜூம் பண்ணி எடுங்க.
இவதான் ருத்ரமாறனுங்க.
காலையில இன்னைக்கு என்ன பண்ணுனா, காலையில இன்னைக்கு என்ன பண்ணுனா காமிச்சதே.
ஏ கன்னத்தை காமிங்க, காமிச்சிருங்க கன்னத்தை காமிங்க.
அப்பதான் மற்ற குழந்தைங்க மற்ற குழந்தைங்க அப்பதான் பண்ணாம இருப்பாங்க.
சரி ஓகே விடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு கன்னத்தை பாருங்க, இந்த இடத்துல பாருங்க
சிரிச்சுக்கோ.
காயம்.
என்ன பண்ணான்றதை நான் சொல்றேன். காலையில வந்து இந்த குப்பையெல்லாம் கூட்டிட்டு இருந்தோமா, கூட்டிட்டு வந்து தீ வச்சுட்டு எல்லாம் குமிச்சு தீ வச்சுட்டு இருந்தார் இவரு.
சொல்ல சொல்ல கேட்காம சாப்பிட சாப்பிட வச்சுட்டு போய் இவன் என்ன பண்ணா, நான் தீ வந்து எனக்கு குச்சியில பிடிச்சி கொடுங்க நான் விளையாடுறேன்னா. நேற்று தான் அவ்வளோ தூரம் உட்கார வச்சு ருத்ரன் நாங்கள் தீன்னா சுடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நானும் அப்பாலாம் கேட்க மாட்டோம் சின்ன பிள்ளையில. மறுபடியும் சூடு வச்சு அதான் அது உச்சி சுடுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குவோம். அதனால தான் உனக்கு முன்னாடியே சொல்லித்தரோம் சுட்டு வச்சிரும்னு நேற்று நேற்று தான் நம்ம கிளாஸ் எடுத்தோம்.
ம்.
அவ்வளோ தூரம் உட்காந்து சொல்கிறேங்க. இவன் என்ன பண்ணுறான், நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், மறுபடியும் தீ வச்சுட்டு போய் தொடாத சுற்றும் சுற்றும்னு சொல்கிறேன். இவன் அந்த தட்டுக்குச்சி இருக்குல்ல, நம்ம அந்த மக்காச்சோள தட்டு, மற்றவங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியுது என்ன த தட்டுன்னு.
அதான் மக்காச்சோள தட்டு.
அந்த குச்சியை வச்சு தீயை இப்படி பிடிச்சிட்டு இருந்தான். நல்லா தான் தூரமாக வச்சு விளையாண்டுட்டு இருந்தா போதும், இதோட கொண்டு போய் போட்டு வேணான்னு சொல்லிட்டு அவ்வளோ தடவை சொல்கிறோம் ரெண்டு பேரும். எப்பவுமே கேட்கவே மாட்டான், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பானா. இவன் என்ன பண்ணிட்டான், தீயில கொண்டு போய் தீ அவிஞ்சிருச்சு, மறுபடியும் கொண்டு போய் பற்ற வைக்கிறேன்னு குச்சியை கொண்டு வந்து இப்படி வச்சு காந்தி தாத்தா மாதிரி சிரிக்காம இப்படி வச்சு ஊனிட்டு இருந்தான்.
குச்சி கொண்டு தீ மேலே ஊனிட்டு இருந்தேன்,
அது வந்து அந்த பாதி வெந்து இருந்துச்சு அந்த அது அப்படியே படகன்னு உள்ள அப்படியே படகன்னு விழுந்துட்டான்.
அது உடஞ்சிருச்சு. தீக்குள்ளேயே மூஞ்சி மூஞ்சியோட விழுந்துட்டாங்க, பதறிட்டோம். ஆ
ஆனா என்ன ஆச்சுன்னா கடவுள் புண்ணியத்துல எனக்கு ரொம்ப பயம். நானும் என்ன ஏறியாம நானும் நானும் என்ன ஏறியாம பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிட்டேன்.
டபுள் இப்படி வந்து வந்து
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படின்னு நான் ஒரு நிமிஷம் என்ன ஆச்சுன்னு சத்தம் திரும்பி பாக்குறதுக்குள்ள பார்த்தா தீ எரிஞ்சிட்டு இருக்கு, இப்படி உட்காந்துருக்கான். அப்படியே எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. இவர் இங்கிட்டு இருந்த இங்க இருந்து வாசல்ல இருந்து அங்க ஓடி வர்றாரு. உடனே பார்த்துட்டு கோவத்துல அடிதான் போட தோணுது, ஏன் அப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்காம. ஏன்னா நம்ம அவ்வளவு தூரம் சொல்றோம், அப்படி பண்ண, ஆமா அப்படி பண்ணாதேன்னு சொல்றோம்.
நான் அடி போட்டேன், ஒரு அடி போட்டேன்.
ஒரு அடி இல்லை, மூணு அடி போட்டிருக்கீங்க.
ஆமா
அடி சக்க மூணு அடி போட்டிருக்கிறேன்.
உங்களைய பார்த்தா அஞ்சு அடி போட்டுருவேன்.
ஆமாம்.
அஞ்சடி போட்டுருவேன்.
போட்டா
ஆ வேணாங்க வேணாங்க.
நீ இங்க நீ பண்ண தப்பா இல்லையா ருத்ரன்? அமைதியாரு, நீ பண்ண தப்பு தானே.
ம்
கொஞ்சம் இது இல்லைங்க, கண்ணில் பட்டிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
போடுங்க போடுங்க.
அதனால தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு செல்லமெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க என்னை பொறுத்தவரை.
ஆ போதுமா?
அது இப்போ ஒரு விஷயம் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, ஜென்டில் பேரண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிராமத்து சைடில் ஃபாலோ பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கூட. தயவு செஞ்சு இந்த ஜென்டில் பேரண்டிங்லாம் வேணவே வேணாம், அது ரொம்ப கஷ்டம். பண்ற விஷயத்துல பண்ணலாம். இந்த மாதிரி இந்த இது இது இப்போ இங்கே பட்டது இங்கே கண்ணில் ஏதாவது பட்டிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால வந்து ரொம்ப செல்லம்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க.
ஆபத்துல
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் செல்லமே கொடுக்காதீங்க. ஸோ அதனால கவனமா இருங்க குழந்தைங்கள. அப்புறம் இன்னொரு விஷயம் ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன், தம்பி எப்படி இருந்தான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா? இப்போ ஓகே ஆயிட்டாரு சாரு. ஆனா என்ன நாங்க பண்ண பெரிய தப்பு, வெயில் நம்ம ஜாஸ்தியா இருக்கப்ப நம்ம வந்து தண்ணியில விளையாட விடுறோம் இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா அந்த ஹீட் வந்து ஓவரா இருக்கப்ப அந்த தண்ணியில விளையாடுறப்போ உடம்பு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காது ரெண்டையும். வெயில் அப்போ ஒண்ணு வந்து வெயில் காலத்துல வந்து நம்ம சுடு தண்ணி வச்சு குடிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கேட்க மாட்டோம், ஜில்லுன்னு குடிப்போம். அந்த மாதிரி அந்த கிளைமேட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இன்டேக் எடுத்துக்கிறது நம்ம எதா இருந்தாலும் பண்றது நல்லது.
அம்மா அவுட்டுட்டா.
இவன் வந்து தண்ணியிலேயே விளையாண்டுருந்து அது வந்து சூட்டை கிளப்பிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்து சைடு, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
லைட் ஃபீவர், மைல்டு ஃபீவர் இருந்துச்சு, வாமிட்டிங், அப்புறம் லூஸ் மோஷன் தான் ஹெவியாக ரொம்ப வந்து இந்த தடவை கஷ்டப்பட்டார். இப்போ ஓகே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சம்மர் டைமில் நிறையா வந்து குழந்தைங்களுக்கு தண்ணி குடிக்க சொல்லுங்கள், ஜூஸ் மோர்லாம் போட்டு கொடுங்க. அண்ட் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் நம்ம தோட்டம் வந்து நைட்டு ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், போய் நீ தூங்க வேண்டியதான். இவர் வந்து வீட்டில் இருந்தாருன்னா நாங்கள் வெளியிலேயே ஒரு நாள் கட்டில் போட்டு தூங்கிக்குவோம். இப்போ கட்டில் ரொம்ப டார் டாராக ஆயிடுச்சு, அதனால ஒருத்தர் தான் வெளியில் தூங்க முடியும். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் படுத்துக்கிறது. ஆனால் உள்ளே விட எங்களுக்கு வெளியில தான் சூப்பராக இருக்கும். ஸோ தோட்டம் வெயில் காலத்தில் இப்படி தான் ஜாலியாக சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிடு,
தாத்தா
அங்கே பாய் சொல்லிடு.
தாத்தா bye தாத்தா தாத்தா bye தாத்தா.
Tata bye bye, tata, see you.